ஏற்புடையது. அதனால் இப்படி ஒரு காலம் இருக்கின்றது. நாளை புதன்கிழமை 5ஆம் தேதி வருகின்ற புதன்கிழமை 5 பிரகாரம் கொண்ட கோயில்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வணங்குவதும், பஞ்சாரண்யம் பஞ்சபாத்திரம் இவைகளை வைத்து வெண்கலம், பித்தளை, வெள்ளி, செப்பு, தாமிரம் மற்றும் அவர்கள் வசதிக்கு ஏற்ற தங்கம் இவைகளிலே நல்ல புனிதமான கங்கை, காவிரி இப்படி போன்ற புனிதமான தீர்த்தத்திலே வில்லும் சேர்த்து கங்கை சே யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதின் குரு என்று ஓதி வணங்கி வருவது. நதி தேவதைகள் ஜலதேவதைகளுடைய பூஜை கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தே விட்டது என்று சொல்ல வேண்டும். அங்கும் இங்குமாக ஏதோ ஓதுகின்றார்கள். 108 முறை கங்கை ச யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே.